எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா? எந்த
கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியான்னு பார்க்கும்போது கற்பில் சிறந்தவள் kannaki. கல்யாணம் ஆனதுனால kannaki, கல்யாணம் ஆகாது இருந்ததுனால மாதவியும் கற்பில் சிறந்தவள் தான். இவர்கள் இருவருக்கும் மன வேறுபாடு காரணமாக வைகை ஆற்று திருவிழாவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறார். அப்பொழுது கோவலன் அந்த வைகை ஆற்றை பெண்ணாக உருவகப்படுத்தி பாடல் ஒன்றை வாசிக்கிறார். madhavi அந்த வைகை ஆற்றை ஆணாக உருவகப்படுத்தி பாடல் ஒன்று வாசிக்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் இடையே மன வேறுபாடு ஏற்பட்டு விடுகிறது. அதனால் kannaki வீட்டிற்கு கோவலன் திரும்பி வந்து விடுகிறான். அப்பொழுது கோவலனை பார்த்து கோவலன் கேட்கிறார் கண்ணகியை பார்த்து, அன்பே உன் இளமையும் அழகும் எங்கே காணவில்லை? அதற்கு kannaki சொல்லுகிறார், காதலுக்கு அர்ப்பணிக்க வேண்டிய இடத்தை நான் காலத்துக்கு அர்ப்பணித்து விட்டேன். நீங்கள் பார்க்க வேண்டிய இந்த இடமெல்லாம் காலம் தொட்டு பார்த்து விட்டது என்று சொல்லுகிறார்.
வரும் அந்த தெய்வம் வரும், அந்த நாளும் வரும், நல்ல வாழ்வும் வரும். காலம் தனை நான் மாற வைப்பேன், கண்ணே உனை நான் வாழ வைப்பேன். என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன்வண்.